குளிர் செம குளிர் அடிக்குதுங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து போர்வை போத்திட்டு தான் இன்னைக்கு லைவ்ல வந்து உட்கார போறேன். பயங்கரமான குளிர் அடிக்குது. வணக்கம் மக்களே, வணக்கம் வணக்கம். வாங்க மக்களே, இன்னைக்கு லைவுக்கு வாங்க, பேசலாம் வாங்க, சந்தோஷமா பேசலாம் வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன், ஜாலியா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? வாங்க லைவ்ல பேசலாம் வாங்க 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 வாங்க. என்னாச்சு? யாருமே லைவ்ல வரல. வாங்க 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 வாங்க. வணக்கம்.